அதிமுக கூட்டணிக்குள்ளன்னு போகும்போது திரு amithshah அவர்களுடைய பேச்சு ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. amithshah அவர்கள் மதுரையில பேசும்போது ஒரு 50 தொகுதிகளை தேர்ந்தெடுத்து நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. பாஜக எங்கெங்கெல்லாம் அதிக வாக்குகள் வந்து அதை வாங்கியிருக்காங்களோ அந்த தொகுதியெல்லாம் டார்கெட் பண்ணுங்கன்னு பேசுறாரு. பாஜகவுக்கே 40ல இருந்து 50 தொகுதி கொடுக்கணும். nayinaarnagendran வந்த உடனே முதல்ல கொடுத்த பிரஸ் மீட்டு நாங்க 40 தொகுதிக்கு மேல நிப்போன்றது தான். அதே தான் amithshahவும் காயின் பண்றாருங்கும் போது பாஜகவே 40னா அப்ப மற்ற கட்சிகள் அப்ப பாமக, தேமுதிக இவங்கெல்லாம் உள்ள வராங்கன்னா அப்ப அங்கேயுமே ஒரு இடப்பங்கீட்டுல ஒரு சிக்கல் இருக்க மாதிரி தானே இருக்கு.
கட்டாயம் இருக்கும். ஏன்னா யாரா இருந்தாலுமே அந்த தேர்தலில் சீட்லங்கிறது போது எல்லாருமே அந்த வாய்ப்பை பயன்படுத்துவாங்க. நான் தான் சொன்னேன், 2026 கூட்டணி கட்சிகளுக்கான தேர்தல்.
ம் ம் Okay sir.
அப்ப எல்லா கட்சியையும் வந்து இதுல வந்து, ஏன்னா எந்த கட்சியுமே இன்னைக்கு வந்து ஸ்ட்ராங்கா இல்லை.
ம்
அப்போ இந்த மாதிரி கூட்டணி போற கட்சிகள் வந்து அவங்களுடைய கார்ட்ஸை வந்து யூஸ் பண்ணுவாங்க.
eps அவ்வளோ அவ்வளோ இதுக்கு அவங்க amithshah சொல்ற மாதிரி கூட்டணி ஆட்சி, என்டிஏ ஆட்சி.
இல்ல, amithshah கூட்டணி ஆட்சின்னுலாம் சொல்லல, என்டிஏ கூட்டணி ஆட்சிங்க அவர் சொல்றது.
ம் அப்ப மொழிபெயர்ப்பாளர் தப்பா டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாரு.
ஆமா, அதாவது அவங்க சொல்றது வந்து என்டிஏ அலையன்ஸினுடைய ஆட்சி.
ம்
இப்ப என்டிஏ அலையன்ஸா இல்லையா அதிமுக பாரதிய ஜனதா?
என்டிஏ அலையன்ஸ் தான்,
அப்ப இன்னைக்கு அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா அது என்டிஏ அலையன்ஸ் ஆட்சியா இல்லையா?
என்டிஏ ஆட்சி தான்.
அவ்வளவுதான். அப்ப அதைத்தான் அவங்க சொல்றாங்க.
ம்
இதை ரொம்ப தெளிவுபடுத்தி பார்க்கணும்னா,
ஆனா மொழிபெயர்ப்பாளர் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ஆமா, அதிமுக பாரதிய ஜனதா இன்னைக்கு கூட்டணியில இருக்கு. இந்த கூட்டணியில இருந்து தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு அதிமுக ஆட்சி அமைக்கும் போது அது கூட்டணி ஆட்சி தானே.
ம்
இப்ப இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து இன்னைக்கு அவங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்ல முடியாதா இப்போ?
இல்ல, கூட்டணி ஆட்சினா கூட அது அதிமுக ஆட்சி தானே.
இல்ல இல்ல, அது வந்து நீங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறது கிடையாது.
ம் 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 இல்ல, அந்த இடத்துல நேத்து நிறைய பாஜக பிரமுகர்கள் ஊடக வாதங்கள்ல பேசும்போது அவங்க பல மாநிலங்கள்ல பாஜக எப்படி கூட்டணி ஆட்சி நடத்துதுங்கிறத அடிக்கோடிட்டு காட்டுறாங்க.
ஏன்னா இதுக்கு வந்து
காட்டிட்டு நாங்க வந்து அதிமுக ஆட்சி அமைக்கும் ஆட்சி, அதுக்கு நாங்க எம்எல்ஏ துணை செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு பூடகமாவே அந்த கூட்டணி ஆட்சியை ஒரு மாதிரி கான்செப்டாவே வச்சிருக்காங்கல்ல, அங்கதான் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும்னு ஒரு தாட்.
இல்ல, இது amithshah வந்து நேற்று பேசும்போது நிறைய அணுகுண்டை இங்க போட்டு போறாரு. அதுல வந்து இன்னைக்கு பெரிய அளவுக்கு வந்து அந்த கூட்டணிக்குள்ளார ஒரு சலசலப்பை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக திமுக அனுதாபிகள் வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் இது.
ம்
இது வந்து பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சிங்கிறாங்க, அவங்க ஆட்சி பண்ண போறாங்க அப்படின்லாம் இல்லை. இதை வந்து நீங்க ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும்னா, அதிமுகவுடைய கூட்டணி அனௌன்ஸ் பண்றதுக்கு வந்திருந்தாருல ஏப்ரல் 11 அன்னைக்கு பிரஸ் மீட் நடத்துனாங்க இல்லையா?
ம் ம் ம்
அப்பயே ஒரு ரிப்போர்ட்டர் தெளிவா கேட்கிறாரு, நீங்க எம்எல்ஏக்கள் ஜெயிச்சீங்கன்னா மந்திரி சபையில நீங்க உட்காருவீங்களா?
அதை அப்ப பாத்துக்கலாம்னு சொன்னார்.
அதுதான்.
ம் இல்லைன்னு சொல்லலையே, இல்லைன்னு.
அப்ப ஜெயிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். யாருங்க எப்படிங்க இல்லைன்னு சொல்ல முடியும்?
அப்ப அவங்களுக்கு அந்த ஆசை இருக்குன்னு தானே அர்த்தம்.
யாருக்கு இருக்காதுன்னு சொல்லுங்க.
ம் அது eps ஒத்துக்குவாரா?
இப்ப இன்னைக்கு திருமாவளவனுக்கு அந்த ஆசை இல்லையா? திருமாவளவனுக்கு ஆசை இல்லையா? அது ஒத்துக்கிறாங்களா இல்லையான்னு எடப்பாடியை பொறுத்தது.
அதிமுகவோட வரலாற்றுல அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. இல்ல.
திருமாவளவனுக்கு ஆசை இருக்கா இல்லையா?
ம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
அப்ப இன்னைக்கு ஸ்டாலின் ஒத்துக்கிட்டாரா?
ஸ்டாலின் ஒத்துக்க மாட்டாரு.
அப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு அரசியல் ஆளுமைகளும் அப்படி ஒத்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சுன்னா அவர் சரின்னு இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்திருக்கணும்ல.
இல்ல, அங்க eps ஒத்துக்காம இருப்பாரான்னு கேக்குறேன்.
அதை ஒத்துக்காதனால தானே அதை அப்புறம் பாத்துக்கலான்றாங்க.
ம் ம் அது அது அதாவது பாஜக கூட்டணிக்கு தலைமை தாங்குற அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிற பெரிய கட்சியா அவங்க நினைச்சுக்கிறவங்க ஆட்சி நாங்க மத்தியில ஆள்றோம், கிட்டத்தட்ட 80% இந்தியாவை நாங்க தான் ஆள்றோம்னு நினைக்கிற கட்சி எங்களுக்கு இங்க அதிகாரத்துல நாங்க கூட்டணி ஆட்சின்ற இடத்துக்கு அவங்க நகரும் போது அதிமுக வரலாற்றுல அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாதுங்கும் போது பாஜக அதை எப்படி அணுகுவாங்க, eps அதை எப்படி அணுகுவாங்கன்றது ரொம்ப முக்கியமான இடம் இல்லை சார். அது
இல்ல, இதுதான் அவர் தெளிவா அந்த பிரஸ் மீட்லயே சொல்றாரு. என்டிஏக்கு தமிழ்நாட்டுல தலைமை தாங்கிறது அதிமுக தான், eps தான், அவருடைய முதல்வர் வேட்பாளர்ல தான் நாங்க இந்த தேர்தலை சந்திக்க போறோம்னு தெளிவா சொல்றாரு.
eps தான். எஸ்
கேட்டகரிகளா மென்ஷன் பண்றாரு. யாருக்கும் எந்த சந்தேகமும் வரக்கூடாது, உள்ளார பாரதிய ஜனதால கூட எவனும் குறுக்கு சால் ஓட்டிடக்கூடாதுங்கிறது தான் அவ்வளவு தெளிவா சொல்லிட்டு போறாரு.
எஸ்
அவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து அப்படி இருக்குமா இப்படி இருக்குமாங்கிறது ஒரு அந்த கூட்டணிக்குள்ளார ஒரு சலசலப்பு உண்டு பண்றது பேசுறது.
இல்ல சார், அந்த இடத்துல ஒரு இந்த என்டிஏ கூட்டணி ஆட்சி eps ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாரு. அப்படி சொல்லலைங்கன்னு ஒரு வாரம் கழிச்சு அந்த செய்தியாளர் சந்திப்பு முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாரு.
அப்ப என்ன அர்த்தம்? இபிஎஸ்க்கு இது உடன்பாடு இல்லைன்னு தானே அர்த்தம்.
அப்போ eps உடன்பாடு இல்லைன்ற, ஆனா திரும்பவும் பாஜக அந்த கூட்டணியில நடக்கிற அந்த நிர்வாகிகள் கூட்டத்துல amithshah திரும்பவும் அந்த இடத்த என்டிஏ ஆட்சின்னு சொல்றத மொழிபெயர்ப்பாளர் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
என்டிஏங்கிறது கூட்டணி. பாரதிய இப்ப நான் அதை தான் திருப்பி திருப்பி சொல்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிமுக இருக்கிற கூட்டணி என்டிஏ கூட்டணியா இல்லையா?
என்டிஏ கூட்டணி தான், தேசிய ஜனநாயக கூட்டணி தான்,
இப்ப இங்க வந்து மதச்சார்பின்மை குற்ற கூட்டணியா இல்லையா? அந்த மதச்சார்பின்மை கூட்டணியில இருந்து தானே திமுக ஜெயிச்சு இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்காங்க. அப்ப இது திமுக தனிப்பட்ட முறையில தானே அமைச்சிருக்காங்க.
திமுக ஆட்சி தான் அது.
அப்ப அதே மாதிரிதான் அங்கேயும் இது என்டிஏ, இது வந்து மதசார்பின்மை கூட்டணியினுடைய ஆட்சி.
பாஜக ஒத்துக்குவாங்களா சார்?
ஒத்துக்கிறது ஒத்துக்காததுங்கிறது இல்லைங்க. அப்படி இருந்தா நீங்க பாரதிய ஜனதாவுக்கும் இன்னைக்கு amithshahவுக்கும் எடப்பாடிக்கும் உண்டான உடன்பாடு இது.
ஏன்னா எங்க இந்த சந்தேகத்தை எழுப்புறாங்க அப்படின்னா, கூட்டணிக்கு தலைமை தமிழ்நாட்டுல amithshah வார்த்தைகளை சொல்லணும்னா தலைமை தாங்கிறது அதிமுக தான். எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் இந்த கூட்டணி ரன் ஆகுது அப்படிங்கும்போது அவங்க அறிவிக்காம amithshah வந்து இந்த கூட்டணி அறிவிக்கிறாருங்கும் போது அப்ப இயல்பாவே பாஜக அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்கன்ற இடத்துலதான் இப்படி ஒரு பாஜக கால் எடுத்தா அதை eps எப்படி கவுண்டர் பண்ணுவாரு, அதுக்கு பாஜக தரப்புல ஒத்துக்குவாங்களா அப்படின்றதுக்குள்ளதான் இந்த கூட்டணி ஆட்சின்ற கான்செப்ட்ல சிக்கல் வருமோன்னு ஒரு யோசனையா இருக்கும்.
இன்னைக்கு அதிமுகனுடைய கூட்டணி எங்க அனௌன்ஸ்மெண்ட் ஆச்சு? டெல்லியில ஆச்சா சென்னையில ஆச்சா?
சென்னையில தான்
எத்தனை நாள் ஆச்சு?
உடனே பண்ணிட்டாங்க. அவர் போய் போயிட்டு வந்தாரு, சொல்லிட்டு வந்தாரு.
ரெண்டாவது நாள் தான் நடக்குது. எத்தனை மணிக்கு அனௌன்ஸ் பண்ண வேண்டியது? அது காலையில 11 மணிக்கு சொல்ல வேண்டியது.
மதியானம் பண்ண வேண்டியதுன்னு சொன்னாங்க.
நடந்தது எத்தனை மணிக்கு?
5 மணி இருக்கும்.
எடப்பாடி எவ்வளவு லேட்டா வந்தாரு?
ம்
அப்ப என்ன எடப்பாடி வந்து இவர் உடனே வானா வந்துருவாரு, போனா போயிடுவாரு, ஏன்னா உட்காந்து நம்ம மிரட்டுறதுன்னா பயந்துக்கக்கூடிய ஆளா?
ம்
அந்த மாதிரி தான் ஒரு கட்சி இருக்குமா? அந்த மாதிரி தான் ஒரு கட்சி தலைவர்கள் இருப்பாங்களா?
ம்
யாரையும் யாரும் இன்டிமிடேட் பண்ண முடியாது.
ம்
அவங்களுக்குள்ளார பேச்சுவார்த்தை நடக்கும்.
Okay sir.
உங்க பலம் என்ன, எங்க பலம் என்ன, உங்க பலகீனம் என்ன, எங்க பலகீனம் என்ன, உங்க பலத்தை எப்படி எங்க பலகீனத்துக்கு சரி பண்ணிக்கிறது, எங்க பலத்தை எப்படி உங்க பலகீனத்துக்கு சரிப்படுத்துறது, இது எந்தெந்த இடத்துல நம்ம வந்து எதிராளின்னு ஒருத்தர் இருக்காரு அவளை எப்படி வந்து தோற்கடிக்கிறது, அப்ப இந்த மாதிரிலாம் அவங்களுக்குள்ளார பேச்சுவார்த்தைகள் நடக்கும். இன்னும் அதே மாதிரி காமன் மினிமம் ப்ரோக்ராம் கொண்டு வருவோங்கிறதையும் அன்னைக்கு சொன்னாங்க.
ம்
அப்ப இதெல்லாம் வரும்போதுதான் நமக்கு தெரியும். இன்னைக்கு பேசுறது யூகத்தின் அடிப்படையில.
காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்து ஆக்சுவலா கூட்டணிக்கே வைப்பாங்களா இல்ல ஆட்சிக்காக வைப்பாங்களா சார்?
கூட்டணிக்கு வைப்பாங்க.
ம்
அதுல வந்து உங்களுக்கு மந்திரி சபையில இடம் வேணும்னா அதுல கொண்டு வரணும், இல்லைன்னா இல்லை.
ம்
அதே மாதிரி இன்னைக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம்ங்கிறது என்னன்னா, ஜெயிச்சு வரும்போது என்னென்ன செயல் திட்டங்கள், ஏன்னா இப்போ ஆட்சி எப்படி இருக்கு, ஏன்னா நீங்க உங்க சித்தாந்தம் வேற, எங்க சித்தாந்தம் வேற.
இந்த ஆட்சி எப்படி இருக்கும்? ம்.
ஏன்னா இன்னைக்கு எல்லா கூட்டணிகளுமே கொள்கை கூட்டணி கிடையாது, எந்த கூட்டணியும் கொள்கை கூட்டணி கிடையாது, எல்லாமே வந்து தேர்தல் கூட்டணி தான்.
தேர்தல் உடன்படிக்கை. ம்.
அப்ப எங்க கொள்கை வேற உங்க கொள்கை வேறங்கும் போது அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களுக்கு வந்து எதை வந்து காமனா வந்து டெலிவரி கொடுக்க முடியும், எந்தெந்த மாதிரி திட்டங்களை செயல்படுத்த முடியும், நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் உடன்பட்ட இது வந்து என்னென்ன செயல் திட்டங்கள்.
ம். ம்.
அப்ப நமக்கு வந்து ஒரு ஐடியாலஜி இருக்குன்னா அதை நீங்க கம்ப்ளீட்டா வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி பண்ணிடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இந்த இதுல சாம்சங்ல வந்து எந்த அளவுக்கு வந்து கம்யூனிஸ்ட் அடிச்சாங்க இல்லையா திமுக, அந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டிருந்தாங்கன்னா அதெல்லாம் நடக்காது.
ம்.
உங்களுடைய கோர் ஓட் பேங்க்ல வந்து அவங்க டெஸ்ட்ராய் பண்ற மாதிரி நீங்க எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் கொண்டு வருவாங்க.
ம்.
அப்ப இந்த மாதிரி காமன் மினிமம் ப்ரோக்ராம் வரும்போது இன்னும் தேர்தல் சமயத்துல வரும்போது சீட்டு உடன்படிக்கை பேசணும். இப்போதைக்கு ரெண்டு கட்சி கூட்டணிங்கிறது மட்டும் தான் அனௌன்ஸ்.
ஓகே.
எவ்வளவு சீட்டு என்ன ஏது, இந்த என்டிஏ வந்து மொத்தமா கூட்டணிக்கு இவ்வளவு கொடுங்கன்னு கேட்டு வாங்க போறாங்களா, இல்ல பாரதிய ஜனதாக்கு மட்டும் இவ்வளவு கொடுங்க மற்ற கட்சிகளாம் நீங்களே கொடுங்கன்றாங்களா, இல்ல இவங்களே வந்து அந்த என்டிஏ கூட்டணி இவங்க கிட்ட வச்சிருக்கும் போது எல்லாத்தையும் அவங்க அதிமுக கூட சேர்த்து விடுவாங்கிறது என்னுடைய நம்பிக்கை இல்லை.
ஓகே.
என்டிஏவே பாரதிய ஜனதா தக்க வச்சிருப்பாங்க.
டிடிவி சொல்ற மாதிரி நீங்க தான் எங்க கூட்டணிக்கு வந்திருக்கீங்க, அதிமுக தான் எங்க கூட்டணிக்கு வந்திருக்கீங்க தவிர நாங்க ஒண்ணும் உங்களை தேடி வரலன்னு சொல்றாரு. அதே கான்செப்ட் தானா?
இல்ல இல்ல, இப்ப amithshah எங்க வந்தாரு?
அதிமுக eps கிட்ட தான் வந்தாரு.
அப்புறம் எப்படி நீங்க வந்து இப்ப amithshah,
இல்ல அதுதான் இப்ப என்னன்னா பாஜக, அமமுக, பாமக, அதுக்கப்புறம் ஜான் பாய், இவங்க எல்லாம் என்டிஏவா இருக்காங்க.
ஏன்னா இவங்க எல்லாம் வந்து
இந்த என்டிஏக்குள்ள இப்ப அதிமுக வந்திருக்குன்னு டிடிவி இன்டர்பிரேட் பண்றாரு.
இல்ல, அது அவரோட இன்டர்பிரேஷன்.
ம்.
ஏன்னா இவங்க எல்லாம் யாருமே வந்து நேரடியா போய் அதிமுக கூட இப்ப சேர முடியாது.
ம்.
அதனாலதான் நான் சொல்றேன், இது என்டிஏ கூட்டணியை என்டிஏ கூட்டணிக்கு எங்களுக்கு இத்தனை சீட்டு கொடுத்துருங்க, நீங்க அதிமுக இல்ல நீங்க உங்க சார்பில் யாராவது கூட்டணி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க இவ்வளவு கொடுத்துருங்கிற அளவுக்கு தான் உடன்பாடு நடக்கும்.
ம். eps. ஓகே.
இவங்க வந்து இல்ல பாரதிய ஜனதாக்கு இத்தனை சீட்டு வச்சுக்கோங்க, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு இவ்வளவு வச்சுக்கோங்க, ஓபிஎஸ்க்கு இவ்வளவு கொடுங்கிறது அதிமுக செய்யாது.
ம். பாஜக பண்ணுவாங்க.
அதிமுக பாஜக கூட்டணிக்குன்னு இவ்வளவு, என்டிஏக்குன்னு இவ்வளவு சீட்டு கொடுத்துருவாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய என்டிஏக்கு.
ம். ம்.
அப்ப இவ்வளவு சீட்டு கொடுத்துட்டு நாங்க இவ்வளவு நிக்கிறோம், நீங்க இவ்வளவு, நீங்க இது உங்க சாமர்த்தியம் எப்படி யாருக்கு பிரிச்சு கொடுக்கணுமோ கொடுத்துருவாங்க.
அப்ப அங்கதான் அந்த இயல்பா அந்த கூட்டணி ஆட்சின்ற கேள்வி வரும். நீங்க என்டிஏக்குன்னு தனியா ஒரு சீட்டை கொடுத்துருவீங்க, அதிமுக தனியா அவங்க நிப்பாங்க போது என்டிஏ பாருங்க, என்டிஏ கிட்டத்தட்ட ஒரு 40-50 எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்க, எங்களுக்கு 3 மந்திரி கொடுங்க, கூட்டணி ஆட்சி அமைப்போன்ற இடத்துக்கு பாஜக நகராதான்னு கேட்கிறேன். ஏன்னா கடந்த கால வரலாறு இருக்குல்ல இந்தியா முழுக்க, அதுக்காக கேட்கிறேன்.
அது வந்து அதிமுக வீக் ஆச்சுன்னா நடக்கும்,
ம். மெஜாரிட்டிக்கு கீழே வந்தா.
மெஜாரிட்டிக்கு கீழே வந்தா கட்டாயம் நடக்கும்.
Okay sir. ம்.
அது வாய்ப்பு இல்லைன்னா நான் சொல்லல.
ம்.
அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அதிமுக அதையெல்லாம் கணக்குல எடுத்துக்கிட்டு தான் சீட்டு வந்து பார்கெயின் பண்ணுவாங்க.
ம். அங்கேயும் டஃப் பார்கெயின் இருக்கும்ல சார் அந்த கூட்டணியிலே.
கட்டாயமா இருக்கும், கட்டாயமா இருக்கும்.
ம்.
நீங்க தேர்தல் கூட்டணியிலே வந்து பெரிய பிரச்சனையே அந்த seatalocation தான்.
ம்.
அதுல வந்து பெரிய பிரச்சனைகள் இருக்கும். அதுல நீங்க நம்பர் ஆஃப் சீட்ஸ் வாங்குறதோட இல்லாம நீங்க வின்னபிள் சீட்ஸா வாங்கணும் ஒவ்வொரு கட்சியும்.
அங்கதான் amithshah அவர்கள் நம்ம எங்கெல்லாம் வின் பண்றோன்ற 50 தொகுதியை மார்க் பண்ணி அவங்க ஒர்க் பண்றாங்க.
அதுதான் எல்லா கட்சியுமே.
அதே தொகுதியில அதிமுக கூட ஸ்ட்ராங்கா இருக்கலாம், இல்ல கூட்டணி கட்சிகள் ஸ்ட்ராங்கா இருக்கலாம். அந்த தொகுதியில எப்படி கொடுப்பாங்க? அதெல்லாம் ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கும்ல அந்த கூட்டணியில.
இல்ல, இதுல ரெண்டு வகையில பார்க்கணும். இந்த தேர்தலில் வந்து பாரதிய ஜனதா வந்து ரொம்ப மெயின் ஃபோக்கஸ்டா இருக்கிறது. ஏன்னா amithshah சொல்றாரு, இது நான் இங்க வந்து மாசம் மாசம் வருவேன், நான் எங்க இருந்தாலும் என்னுடைய காதும் என்னுடைய எண்ணம் பூரா தமிழ்நாட்டில தான் இருக்கும்.
தமிழ்நாட்டுல இருக்கும்.
அப்போ இது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல 2026 directly managed by amithshah.
S.
சாதாரணமா இதை நம்ம பார்க்கக்கூடாது. அதனாலதான் சொல்றேன் டிஎம்கேக்கு இது ஒரு பெரிய சேலஞ்ச். ஏன்னா அவங்க எப்படி தேர்தல் அணுகுவாங்கிறதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
இவங்க படிச்ச ஸ்கூல்ல அவங்க ஹெட்மாஸ்டர்.
ம்
அப்ப அந்த அளவுக்கு இருக்கும்போது அவங்க எந்த மாதிரி வந்து செயல் திட்டங்களை கொண்டு வர போறாங்க. அப்போ இந்த இடத்துல அந்த கட்சிகளுக்கு உண்டான சீட், இப்ப ஒரு இடத்துல வந்து அதிமுகவை நிறுத்தினாதான் ஜெயிக்கும்.
ம்
ஆனா அந்த இடத்துல பாரதிய ஜனதா வந்து கொஞ்சம் வேலை பார்த்து கட்சி வளர்ந்துகிட்டு கூட இருக்கலாம். ஆனா அதை வந்து பாரதிய ஜனதாவுக்கு கொடுங்கன்னு கேட்டு வாங்கினாங்கன்னா பாரதிய ஜனதா தோக்கும்.
ம் கரெக்ட்.
அப்ப அதையெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கணும். என்னன்னா அவங்களுடைய நோக்கம் திமுகவை வீட்டுக்கு அனுப்புறது.
ம்
அப்ப இதுல வந்து வெறும் முரண்டு பிடிக்கவும் மாட்டாங்க, எதிராளியை வீழ்த்தணுங்கிறதையும் ஒரு வச்சுக்கிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு விட்டு கொடுத்து போறதுதான் ஒரு ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசியா தான் இந்த சைட்ல நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும்.
விட்டு கொடுத்து திமுகவை வீழ்த்தணுன்ற அந்த அந்த புள்ளி.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க திருப்பி திமுக வந்துட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பிரச்சனை தானே. அது இல்லாம amithshahவே இன்னைக்கு நேரடியா வந்து களத்துல நின்று கூட எங்களை வந்து தோக்கடிக்க முடியலன்னா அது amithshahக்கும் பாரதிய ஜனதாக்கும் எவ்வளவு ஒரு வீக் பாயிண்டா மாறிடும் இல்லையா?
ஆமா. ம்
அப்ப அதெல்லாம் அவங்க யோசிச்சு, இல்ல இப்ப இன்னைக்கு அதிமுக வந்து ஒரு அண்ணா நகர் தொகுதி இருக்குன்னா அதுல வந்து அதிமுக நின்னாதான் ஜெயிக்க முடியும்னா அங்க போயிட்டு மல்லு கட்டிட்டு எங்களுக்கு சிட்டியில ஒரு எங்களுக்கு வார்ட் பேங்க் இருக்குன்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கேட்கக்கூடாது.
ஆனா கடந்த காலங்களை கேட்டு வாங்கியிருக்காங்கல்ல சார் அந்த மாதிரி.
அதெல்லாம் பாடம்.
ம் ஏன்னா அவங்க கடந்த
ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து தவறு நடக்கும், உங்களுக்கும் நடக்கும், எனக்கும் நடக்கும்.
ஓகே. ம்
ஆனா இந்த எவல்யூஷன் முன்னேற்றம்ங்கிறது என்னன்னா அந்த தவறுல இருந்து பாடம் படிக்கிறோமாங்கிறதான்.
ம்
அப்ப அதெல்லாம் பாடம் படிக்கிறனாலதான் பாரதிய ஜனதா வந்து இன்னைக்கு தொடர்ந்து மூணாவது முறையா உட்கார்ந்துருக்காங்க.
ம்
அப்ப அதெல்லாம் வந்து அவங்க கத்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து இப்ப நீங்களும் நானும் வந்து ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம், amithshahலாம் அரசியலை சுவாசிக்கிறாள்.
ஓகே. ம்
வித்தியாசம் புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ அதனால வந்து அவங்க வந்து அவங்களுடைய முதல் குறிக்கோள் திமுகவை தோக்கடிக்கிறது.
ஓகே.
அதுக்கு என்னென்னலாம் பண்ணா திமுகவை தோக்கடிக்க முடியுமோ அதையெல்லாம் அவங்க பண்ணுவாங்க.
இன்னொரு நெரேட்டிவ், இன்னொரு ஒரு பாயிண்ட் ஆஃப் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னும் இந்த கூட்டணி வந்து கீழே வரைக்கும் ஜெல் ஆகல. ஈவன் இந்த கூட்டணியை amithshah அவர்கள் உறுதிப்படுத்திட்டு போனதுக்கு அப்புறம் கூட அதிமுக பாஜக தலைவர்கள் பெரிய அளவுக்கு சந்திச்சுக்க மாட்டாங்க, பேசிக்க மாட்டாங்க. அப்படியே கட் பண்ணா 2017-18 அதிமுக ஆட்சி காலத்துல திமுக கூட்டணி தலைவர்கள் நீங்க சொல்ற மாதிரி வாரத்துக்கு ஒரு போராட்டம், காலையில இருந்தா ஒரு பேரணி, எல்லா அந்த பேரணியில எல்லா திருமாவளவன், சிபிஎம், கம்யூனிஸ்டுகள், ஸ்டாலின் எல்லாம் நிப்பாங்க. ஆனா இங்க அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்காமையே இருக்கு. ஒரு திருமணங்கள்ல கூட பெரிய அளவு சந்திச்சுக்க மாட்டாங்க, ரெண்டு eps nayinaarnagendranோட பேசிக்க மாட்டாங்க, சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்த மாட்டாங்க. கூட்டணி கன்ஃபார்ம் ஆகி கிட்டத்தட்ட 2 மாசங்கள் ஆகுது. இப்போ வரைக்கும் அது எந்த விதமான இதுவுமே இல்ல. இன்னுமே நிர்வாகிகள் ஒரு விதமான அதிருப்தியில இருக்காங்கன்னு ஒரு பார்வை சொல்றாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. இதைத்தான் ஸ்பெசிஃபிக்கா வந்து amithshah வந்து இந்த தடவை மதுரையில் அட்ரஸ் பண்றாரு. அவங்க அந்த கோர் கமிட்டி ஒரு 18 பேர் மீட்டிங் வச்சு பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து வட்ட செயலாளர் அளவுக்கு நீங்க போய் ஒன்றிணைந்து வேலை செய்யணும் அதிமுக வட்ட செயலாளர்களோட.
Okay, yes sir.
மாவட்ட செயலாளர்கள் இல்ல, வட்ட கிளை செயலாளர்கள். அந்த கிளை செயலாளர்கள் கூட நம்ம கிளையில இருக்கிற ஆட்கள் போய் ஒண்ணு சேர்ந்து அவங்க அங்க திமுக செய்யக்கூடிய அநியாயங்கள் அட்டூழியங்களை பூரா போராட்டமா, நீங்க சொன்னீங்க பாருங்க போராட்டம், அந்த போராட்டத்தை பூரா நீங்க முன்னெடுக்கணும். அந்த மாதிரி அந்தந்த பகுதியில என்னென்ன ஊழல்கள் நடக்குது அதுக்கெல்லாம் வந்து நீங்க டேட்டா collect பண்ணுங்க.
அது amithshah உணர்ந்திருக்காரு, கீழே ஏதோ ஒன்று நடக்குதுங்கிறத amithshah உணர்ந்திருக்காரு.
ஆமா, நல்லாவே தெரியும். என்ன காரணம்னா, இந்த அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் ரிப்ட்ல தானே இருந்தாங்க.
எஸ்.
அப்ப அதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. அதனாலதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணி அமைக்கிறாங்க.
ம்
எந்த இடத்துலயும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அமைக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னாக்கா, கட்சி கூட்டணி நீங்க 2 தேர்தலுக்கு முன்னாடி 3 மாசத்துக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா கூட இந்த கட்சி தொண்டர்களுடைய இன்டகிரேஷன் நடக்காது, ஓட் டிரான்ஸ்பர் அஃபெக்ட் ஆயிடும்.
ம்
அப்போ ஓட் டிரான்ஸ்பர் அஃபெக்ட் ஆனா கூட்டணி இருந்து நீங்க தோத்து போன கதையாயிடும்.
ம்
அப்ப இதையெல்லாம் வந்து amithshah அவங்களுக்கும் எடப்பாடியார் அவர்களுக்கும் தெரியாதா?
ம்
அதனாலதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குதுங்கிறது தெரியும், ரெண்டு சைட்லயுமே தெரியும்.
ம்.
அப்போ இன்னைக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நீங்க டெவலப் பண்றதுக்கு உங்களுக்கு டைம் ஸ்பேஸ் வேணும். அப்ப அந்த டைம் தான் இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இது பண்றது. அதை வெறும் டைமை மட்டும் கொடுக்காம செயல் திட்டங்களை கொடுக்குறாரு amithshah.
ஆனா இந்த சைட்ல எதிர் சைட்ல கவுண்டர் அட்டாக் வைக்கும்போது பாஜக அவங்க திமுக வந்து ஈவன் முதலமைச்சர் பேசும்போது கூட அதிமுகவை பேக் ஃபுட்ல வச்சுட்டு பாஜகவை தான் அவங்க பிரதான இதை முன்னிறுத்துறாங்க. நேற்று ஆராசாவோட செய்தியாளர் சந்திப்புல கூட பாஜகவை தான் அவங்க முன்னாடி வச்சுதான் பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் போது இந்த ஓராண்டுல கூட்டணி சேர்ந்தா கூட அவங்க பாஜக மேல வைக்கிற விமர்சனம், பாஜக செய்யற தப்புக்கு அதிமுகவும் பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு ஒரு பிரஷரை தள்ளுறாங்கல்ல, அந்த இடத்த அதிமுக எப்படி அணுகுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு திமுகவினுடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியே வந்து பாத்தீங்கன்னா 19, 21, 24 பூரா பாரதிய ஜனதா எதிர்ப்பு தான்.
ஓகே.
அவங்க கொள்கை கோட்பாடுகள்லாம் திமுக நீர்த்து போய் பல வருஷம் ஆயிப்போச்சு. இன்னைக்கு அவங்களுக்கு ஒன்னே ஒண்ணு பாரதிய ஜனதா எதிர்ப்பு. அப்ப அவங்க இது நாள் வரைக்கும் 3 தொகுதியிலையும் 3 தேர்தலையும் அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. அறுவடை பண்ணனாலும் அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனாலதான் நான் இங்க தான் புள்ளி விவரம் கொடுத்தேன்.
ம் ம்
மேல மேம்போக்கா வந்து அரசியலை பாக்குறவங்களுக்கு பாரதிய ஜனதா எதிர்ப்பு பண்ணி பண்ணி இவங்க வந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி தோணும். ஆனா படிப்படியா பாரதிய ஜனதா வளர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு 11.33% வாங்கி தமிழ்நாட்டுல 3வது பெரிய கட்சி.
ம் ம்
அப்ப இன்னைக்கு பாரதிய ஜனதாவை வளர்த்துனதுக்கு 50% பாரதிய ஜனதா காரங்கன்னா மீதி 50% திமுக தான் காரணம் பாரதிய ஜனதா வளர்ந்ததுக்கு.
ம்.
அப்ப திருப்பி இந்த 2026லயும் இவங்க வந்து பொன்மூட்டை ஒரு வார்த்தை அறுத்தரலாங்கிற மாதிரி திருப்பி பிரதானமா வந்து பாரதிய ஜனதா எதிர்ப்புங்கிறது மட்டும்தான் இவங்களுடைய ஒத்தை பிராபகண்டாவா இருந்துச்சுன்னா இந்த 2026ல பெரிய ஏமாற்றம் திமுக உண்டு.
பட் இங்க பாஜகவுக்கு ஒரு பெரிய எதிர்ப்புக்கான விஷயங்கள் திமுக அதை தான் பிரதானம் முன்னெடுக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் அந்த மனநிலையில இருக்காங்கல்ல, கொஞ்சம் பாஜக எதிர்ப்பு இல்லைன்னு.
அப்படி இருந்தா எப்படி வந்து பாரதிய ஜனதாக்கு இவ்வளவு ஓட்டு வருது?
ம்.
நீங்க சொல்றது உண்மைன்னா பாரதிய ஜனதாக்கு ஓட்டு குறையணுமா அதிகமாகணுமா?
சார், அந்த தேர்தல் சினாரியோ அப்படி இருந்தது. அதிமுக தனியா நின்னாங்க.
அந்த தேர்தலில் தானே இவங்க பிராபகண்டா வைக்கிறாங்க.
ஏசி சண்முகம், OPS, TTV எல்லாத்துக்கும் சொந்த செல்வாக்கு இருக்கு. ராதிகா சரத்குமார் எல்லாத்துக்கும் சொந்த செல்வாக்கு
இருக்கட்டும், அது அந்த கூட்டணி தானே.
அந்த கூட்டணிக்கு 18%.
அவங்க எல்லாரும் அதான் சார். அப்போ அவங்க அப்ப அந்த தேர்தல் சமயத்துல எல்லாரும் சொன்னது என்னன்னா, எல்லாரும் ஸ்டார் கேண்டிடேட்ஸ்.
இப்ப நான் கேட்கறது,
பேசி சண்முகம் அதிமுக கூட்டணியினாலும் அந்த வாக்கை வாங்குவாரு, பாஜக கூட்டணி அந்த ஏன்னா அவரோட சொந்த செல்வாக்கு அது. அதே மாதிரிதான் இதே அதேதான் இப்ப அது எல்லாமே பெரிய பெரிய அதான் சார், ஓபிஎஸும் அதே மாதிரிதான்.
ஏன் அப்புறம் எங்க போனாரு? ஏன் அப்புறம் அங்க போனாரு?
எல்லாருமே அவங்கவுங்க ஓன் செல்வாக்க நிக்கிறாங்க அப்படின்றத சொல்றாங்க.
தனியா போய் நிக்க சொல்லுங்களேன். இப்ப நீங்க இந்த தலைவர்கள் எல்லாம் சொன்னீங்கல்ல, இந்த தலைவர்களை பூரா தனியா போய் நிக்க சொல்லுங்க. வெறும் அவங்க உங்களுடைய கட்சியை வச்சு நீங்க சொன்ன அத்தனை லிஸ்ட் போட்ட ஆளுங்களையும் தனியா போய் அவங்களை நிக்க சொல்லுங்க, எந்த கூட்டணி இல்லாம எத்தனை வாக்கு வாங்குறாங்கன்னு நீங்க பாருங்க.
இல்ல, அவருக்குன்னு ஒரு சொந்த செல்வாக்கு இருக்குல்ல.
அது செல்வாக்கு எவ்வளவுங்கிற தனியா நிற்கும் போது தெரியும்ல. அது அது இது வந்து என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் அந்த கூட்டணின்னு போகும்போது ஒவ்வொருத்தருக்கும் நான் அதான் முதல்ல சொன்னேன், உங்க லாபம் எனக்கு கிடைக்கும், என் லாபம் உங்களுக்கு கிடைக்கணும், அதுதான் கூட்டணி.
ஓகே.
அப்ப இன்னைக்கு வந்து மத்தவங்கெல்லாம் இல்லையா கூட்டணியானா அப்புறம் நீங்க போய் கூட்டணியில நின்னீங்க? தனிப்பட்ட கட்சியா 11.33% பாரதிய ஜனதா வாங்கியிருக்கு. அப்ப நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியலே பாரதிய ஜனதா எதிர்ப்பு அரசியல் தாங்கும் போது பாரதிய ஜனதா விழுந்த ஓட்டு போனா நெகட்டிவ் ஓட்டா பாசிட்டிவ் ஓட்டா?
அவங்க பாசிட்டிவா தான் நினைப்பாங்க.
பாசிட்டிவ் ஓட்டு இல்ல. மக்களை நீங்க இவன் வேண்டாம் வேண்டாங்கும் போது இன்னைக்கு பாரதிய ஜனதா எதிர்ப்புன்றீங்க. அப்ப பாரதிய ஜனதா எதிர்ப்பு இருக்கும் போது பாரதிய ஜனதாக்கு விழுந்த வாக்குகள் பூரா என்ன, எங்களுக்கு பாரதிய ஜனதா வேணும்னு போட்டது, அதுதான் பாசிட்டிவ் ஓட்டுன்னு அர்த்தம். அப்ப இந்த பாசிட்டிவ் ஓட்டு 11.33% வாங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பாரதிய ஜனதாவை இந்த அளவுக்கு வந்து நீங்க ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லி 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 பாரதிய ஜனதாவை வளர்த்துற வேலையை திமுக பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆனா அந்த 11% கொண்டு வந்த annamalai அவர்களை பதவியிலிருந்து எடுக்கிறாங்க. அந்த கூட்டத்துல annamalaiக்கான ஆதரவு வளையம், அந்த சத்தம், அது எல்லாத்தையும் நாம பார்த்தோம். சோ அப்போ அது அங்க இயல்பாவே பாஜக தொண்டர்கள் ரெண்டா பிரிஞ்சிருக்காங்களோ, annamalai ஆதரவாளர்கள்னு ஒரு கேங் தனியா இருக்காங்களோ இப்போ உள்ள?
இருக்கு, அதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்ல. அதையும் வந்து amithshah வந்து அந்த கோர் கமிட்டி மீட்டிங்ல அட்ரஸ் பண்றாரு, ரொம்ப அட்ரஸ் பண்றாங்க.
ரொம்ப நுட்பமா அட்ரஸ் பண்ணாரு அதை.
உங்களுடைய ஒத்த சிந்தனை திமுக, நீங்க ஊருக்கு போனீங்கன்னா என்ன பண்ணீங்கனாலும்,
மாவட்ட தலைமைக்கு எதிராக வேலை பார்த்தீங்கன்னா அதுவும் கட்சி கட்டுப்பாட்டை மீறதான் சொல்றாரு.
அதாவது annamalai வந்து துரிதமா வேலை பார்த்து ஒரு மக்கள் கிட்ட செல்வாக்கு வாங்கியிருக்காரு, நிர்வாகிகள்கிட்ட செல்வாக்கு வாங்கியிருக்காருங்கிறதெல்லாம் அவருடைய உழைப்புக்கு கிடைத்த மரியாதை, அது வெற்றி, அதை யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து தலைமை மாறி இருக்கு.
Okay sir,
இன்னைக்கு வந்து நீங்க நல்லா சொல்லுங்களேன், இண்டிவிஜுவல் பிகரா பார்ட்டி பிகரா?
பார்ட்டி தான்.
Party is bigger. அப்ப annamalaiக்குன்னு ஒரு செயல்திறன் அங்க இருந்தா கூட, அவருக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருந்தா கூட, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரசிடென்ட் வந்து nayinaarnagendran, அதை கட்சிக்கு ஓட்டா மாத்தணும்.
அதை கட்சிக்கு ஓட்டா மாத்தணும்.
அதைத்தான் amithshah சொல்றாரு, நான் ஒவ்வொரு மாசமும் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்கிறார். கிளை செயலாளர்கள்ட்ட போய் நீங்க வந்து உறவு வச்சுக்கணும் அதிமுக கூடங்கிறார். உள்ளார எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுங்கிறார்.
ஒரு பர்சனல் ஈகோவா இருக்காரோ, நம்ம வேணான்னு சொன்ன கூட்டணியை திரும்ப வச்சுக்கிட்டு.
இல்ல அவங்க வேண்டான்னு சொல்லல. நீங்க annamalai வந்து அவரும் வந்து வேண்டான்னு சொல்லல, இவர் புரிதல் இல்லாமலாம் நடந்துக்கல. annamalaiக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஆங்கில நாளிதழ் டெலிவிஷனுக்கு வந்து பேட்டி கொடுக்குறார். அந்த பேட்டியிலேயே அவர் என்ன சொல்றாருனாக்கா, அவர் தலைவரா இருக்கும் போதே நீங்க வந்து அதிமுக கூட கூட்டணியில எல்லாம் உங்களால பிரச்சனை வந்துச்சு, இப்ப திருப்பி கூட்டணி எல்லாம் போவீங்களா பண்ணுவீங்களாங்களா கேள்வி கேட்கும்போது, நான் வந்து பாரதிய ஜனதா என்ன சொல்லுதோ அதை கேட்பேன். நான் சாதாரண காரியகர்த்தா. எங்களுடைய ஒரே குறிக்கோள் திமுகவை தோக்கடிக்கிறது, திமுகவை வீட்டுக்கு அனுப்புறது. அதுக்காக எதை வேணாலும் என்ன வேணாலும் செய்யறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோன்றாங்க.
ஆனா நயினார் அவ்வளவு எஃபெக்டிவா இல்ல, அவ்வளவு எஃபெக்டிவா பண்ண மாட்டேங்கிறாரு. அவரோட செயல்பாடு annamalai அளவுக்கு இல்லையேப்பா. annamalai இருக்கும்போது தமிழக பாஜக ஒரு வைப்ரண்டா இருந்தது. இப்ப அந்த மாதிரி எதுவும் இல்லாம ஒரு மாதிரி ரொம்ப சோட போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பார்வை நிறைய நம்ம பார்க்க முடியுது. நிறைய பேர் பேசுறாங்களே சார், அதை எப்படி பார்க்க?
இல்ல, அதாவது எப்பயுமே ஒரு நபர் மாறி இன்னொரு நபர் வரும்போது இந்த சேலஞ்ச் இருக்கும்.
ம்
இது யாரா இருந்தாலும். இப்போ உதாரணத்துக்கு கிரிக்கெட் விளையாடும் போது ஒருத்தர் செஞ்சுரி அடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு போற பேட்ஸ்மேனுக்கும் போய் 4 ரன்லேயே அவுட் ஆயிட்டான் ஒருத்தன், அதுக்கு மேல அதுக்கு அடுத்தது நீங்க போற பேட்ஸ்மேனுக்கு வித்தியாசம் இருக்கும்.
ம்
இப்போ எல்லாருமே 4-5 ரன் 10 ரன் அவுட் ஆகும்போது நீங்க போய் ஒரு 20 ரன் அடிச்சீங்கன்னா கூட நீங்க ஒரு பெரிய இதா தெரியும். ஆனா ஏற்கனவே ஒருத்தன் 100 அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு போயிருக்கும் போது நீங்க போயிட்டு அந்த ப்ரெஷர் உங்ககிட்ட இருக்கும்.
ம் ம்
அப்ப annamalai பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரா? டெஃபினட்டா பண்ணியிருக்காரு. அந்த அழுத்தம் நாகேந்திரன் மேல இருக்குமா? கட்டாயமா இருக்கும். ஆனா annamalaiயும் நாகேந்திரனையும் ஒரே நீங்க தட்டுல வச்சு பார்க்க கூடாது. அப்படி பார்த்தாங்கன்னா அது வந்து அறியாமைன்னு அர்த்தம்.
ஓகே.
ஏன்னா ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு திறன்கள் இருக்கும். இன்னைக்கு annamalai நீங்க சொல்ற மாதிரி வெரி குட் ஓரேட்டர்.
ம்
இன்னைக்கு மக்கள் கிட்ட வந்து இன்னைக்கு ஒரு டிவியில நின்று பிரஸ் மீடியா கொடுத்து டேட்டாவை எடுத்து நீங்க கேள்வி கேட்கறதுல annamalai is good. ஊர் ஊரா போய் சுத்துறதுல வந்து எந்த இடத்துல பார்த்தாலும் ஒரு பிரஸ் மீட்டை பேசி ஏதாவது ஒண்ணு பேசி ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்றது annamalai கிங். ஆனா nayinaarnagendranுடைய ஸ்கில் செட் வேற.
ம்
அவர் வந்து ஃபீல்டு பொலிட்டீஷியன். அவருக்கு தேர்தலை எப்படி அணுகணும், கூட்டணி கட்சிகள்கிட்ட எப்படி அரவணைச்சு போகணும், அந்த கூட்டணி கட்சிகளுடைய உறவை வந்து எப்படி காப்பாற்றணும், எந்த இடத்துல எப்படி சீட்டை பேசி அவங்க கிட்ட வாங்க முடியும், அப்ப அந்த இடத்துல வந்து எப்படி வந்து கூட்டணி கட்சிகள் வந்து ஓட் டிரான்ஸ்பர் பண்ண முடியும், எந்த இடத்துலையும் கூட்டணி கட்சிகளை வந்து பகச்சுக்காம மனக்கசப்பு ஏற்படாத அளவுக்கு இந்த கூட்டணியை வந்து ஜெல் பண்ண வைக்க, இதெல்லாம் nayinaarnagendranுடைய ஸ்ட்ரென்த்.
ஓகே.
அப்ப annamalaiயினுடைய ஸ்ட்ரென்த் வேற, nayinaarnagendranுடைய ஸ்ட்ரென்த் வேற. 2024 முன்னாடி 2024க்கும் அந்த பாரதிய ஜனதாவுக்கு தேவைப்பட்டது annamalaiயினுடைய ஸ்ட்ரென்த்.
ம்
அதனால annamalaiயை பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு 2026 இன்னைக்கு கூட்டணி போய் தான் இவங்க வந்து 2026 தேர்தல் சந்திக்க வேண்டியது இருக்கு. அப்போ இந்த நடக்க வேண்டிய செயல் திட்டத்துக்கு annamalaiக்கு வீக்னஸ், அவருடைய ஸ்ட்ரென்த் இங்க பயன்படாது.
ஓகே.
ஆனா nayinaarnagendranுடைய ஸ்ட்ரென்த் இந்த இடத்துல பயன்படும். அப்போ கட்சி, தேசிய கட்சிகள்லாம் இப்படிதான் பார்ப்பாங்க. அவங்க எல்லாமே ஒரே ஆட்டமா பார்க்க மாட்டாங்க. அப்ப ஏன் 2024 தனியா நின்னவங்க வந்து ஏன் இந்த தடவை அதிமுக கூட போறாங்க?
ம்
அவங்களுக்கு தெரியும் அதிமுக கூட போனா அது பலகீனமா மாறும் அப்படிங்கிறது.
ம்
அதிமுக இல்லாம போனா அப்ப எப்படி வந்து நம்ம வளர்ந்துகிட்டே இருக்கிறங்கிறது வந்து 11ல இருந்து 13க்கு போனா போதுமா பாரதிய ஜனதாக்குன்னா அவங்க அந்த மாதிரி ஆட்டத்துல இல்லை.
ம்.
அவங்க வந்து துரிதமா வளரணும்னு நினைக்கக்கூடியவங்க.
இல்ல இப்போ கரெக்ட் சார். இப்போ என்னன்னா இந்த மாதிரி annamalai மாதிரியான விஷயங்கள், அதுக்கப்புறம் பாஜக முன்னெடுக்கிற விஷயங்கள், பாஜக மேல தமிழக மக்களுக்கு இருக்கிற விமர்சனம், அவங்க மேல தமிழக அரசு வைக்கிற விமர்சனம், இதுக்கு இயல்பாவே அதிமுகவும் பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு திமுக தள்ளுறாங்கல்ல, அந்த இடத்த eps எப்படி அணுகுவாருன்னு நினைக்கிறேன்?
அவங்க கண்டுக்க மாட்டாங்க, கடந்து போயிடுவாங்க.
கடந்து போயிடுவாங்கன்றீங்களா?
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு அவங்க இருங்க, உதாரணத்துக்கு இப்ப ஒரு திமுக வைக்கிற குற்றச்சாட்டு என்னவா இருக்கும்னு பார்க்கணும்.
ஆனா அந்த இடத்த அவங்க சொல்லிட்டே இருப்பாங்கல்ல. ம்
அந்த குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு திமுக தகுதியான நபராங்கிறத பார்க்கணும்.
ம் ம்
புரியுதா நான் சொல்றது?
புரியுது.
அப்போ அத அடிப்படையில தான் வந்து இன்னைக்கு எதிர்கட்சிகள் பேசணும்.
ம்.
இன்னைக்கு இப்ப பாரதிய ஜனதாங்கிறது பேரும்
இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்போ ஒரு முருகன் மாநாடு நடத்துறாங்க மதுரையில. இந்து முன்னணி, சங் பரிவார அமைப்புகள்லாம் சேர்ந்து அந்த மாநாடு நடத்துறாங்க. பாஜகவோட முக்கிய தலைவர்களா அதுக்கு சீனிவாசன் தான் அதுக்கு மெயினான ஆளா இருந்து அதை பண்றாங்க. கிட்டத்தட்ட அது பாஜக பண்ற மாதிரியான இடத்துலதான் அது இருக்கு. இப்போ இந்த இடத்துல சங் பரிவார இயக்கங்களாகட்டும், இந்து முன்னணி கொள்கைகளோட அதிமுக எப்படி போவாங்க அந்த இடத்துக்கு? இப்ப சப்போஸ் அங்க இப்ப சேகர் பாபு சொல்ற மாதிரி சங்கி மாநாடு ஒரு வகுப்புவாத பிரச்சனையை உருவாக்குறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க அப்படின்ற இடத்துல அதிமுகவுக்கு சேர்த்து இந்த சிக்கலை உருவாக்குறாங்கல்ல, இதுக்கு அதிமுக எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
கரெக்ட். இதைத்தான் நான் சொன்னேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ம்.
அதனாலதான் சொன்னேன், திமுக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னங்கிறத வச்சுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை. திமுக வந்து நீங்க முருகன் மாநாடு நடத்தலையா?
ம்.
எந்த அடிப்படையில் நடத்துனீங்க?
அரசு நடத்துனாங்க.
இந்த அரசு வந்து செக்குலர் அரசா இந்துத்துவ அரசா?
ம்.
மதசார்பற்ற அரசு தானுங்க.
அரசுனாலே மதசார்பற்ற அரசு.
அப்புறம் எப்படிங்க நீங்க போய் முருகனுக்கு மாநாடு நடத்துறீங்க?
ம்.
அப்ப நீங்க பண்ணும்போது ஓட்டுக்கு நடத்தலையா? இது வாக்குக்கு நடத்தலையா?
ம்.
அதே மாதிரி வந்து நீங்க இவ்வளவு நாள் இந்துக்களை பத்தி பேசின ஆட்களா நீங்க? ஆனா இப்ப நீங்களே என்ன சொல்றீங்க, 90% எங்க கிட்ட இந்துக்கள் தானே இருக்காங்கன்னு ஸ்டாலின் பேசினாரா இல்லையா?
ம்.
வேலை தூக்கி கையில பிடிச்சாங்களா இல்லையா? ரெண்டு பேரும் அப்பாவும் பையனும் வேலையா இதுக்கு?
சார், கலைஞரே வேலை எடுத்துட்டு போயிருக்காரே சார்.
அப்போ அதைத்தான் சொல்ல வரேன், இந்த குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு திமுக அருகதை இருக்கான்னு பொதுமக்கள் பார்ப்பாங்க.
இல்ல என்னன்னா கரெக்ட், அந்த இடத்துல அதிமுக நீங்க கடந்து போயிடுவாங்கன்னு சொல்றீங்கல்ல, பட் ஆனா அந்த பிரஷர் அதிமுக மேலேயும் விழுகுது இல்ல, அதுக்கு eps பதில் சொல்லணும் இல்ல?
ஏன் அதிமுக இதை பாசிட்டிவா ஹேண்டில் பண்ணுவாங்கன்ற நானு, நீ என்னையா பண்ணாப்பன்னு கேட்பாங்க.
ம்.
நீங்க அரசாங்கத்துல நீங்க வந்து மதச்சார்பற்ற அரசாங்கம், நீங்க முருகன் மாநாடு எடுக்கிறீங்க,
ம். ஓகே. அப்ப இந்த சங் பரிவார் இயக்கங்கள் அப்புறம் இந்து முன்னணி இவங்களோட கொள்கையை அதிமுக கொள்கையை ஆதரிக்கிறீங்களா? அடுத்த கவுண்டர் நரேட்டிவ் வைப்பாங்கல்ல.
முருகனுக்கு மாநாடு அதை நீ நடத்தும் போது ஆரம்பிக்க எதிர்க்கலன்னா இப்ப மட்டும் எப்படி என்னத்தை எதிர்பார்க்க போறாங்க?
ம். ம்.
அப்ப முருகனுக்கு இப்ப நீங்க வந்து ஒரு அரசாங்கம் எடுக்கும் போது அவங்க இந்துத்துவா கொள்கையில் இருக்கிறீங்க, அது மீட்டிங் நடத்துறதுல என்ன பிரச்சனை வந்துருது இப்போ?
ம்.
அப்ப நீங்க திமுக எதுக்கு நடந்துச்சு அதை பதில் சொல்லுங்க. திமுக முருகன் மாநாடு நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன? எத்தனை போராட்டம் நடந்துச்சு முருகன் மாநாடு நடத்தி ஆகணும்னு?
ஓகே.
எத்தனை சாலை மறியல் நடந்துச்சு? எத்தனை ரயில் மறியல் நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? எதுக்காக நீங்க போய் நீங்க இந்த முருகன் மாநாடு நடத்துறாங்க திமுக?
அறநிலையத்துறை சார்பா நடத்துறாங்க.
ஒரு அரசாங்கமா இருந்துட்டு ஒரு கட்சியா கூட நடத்துங்க, ஒரு அரசாங்கம் மதசார்பு இல்லாம தானே இருக்கணும். எதுக்காக போய் நீங்க அவங்க வந்து நடத்துறீங்க? அப்ப இவங்க ஐயோ மெஜாரிட்டி வந்து பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் மெஜாரிட்டி ஓட்டை வாங்கிட்டு இருக்காங்க, நம்ம வந்து இதனால் வரைக்கும் மைனாரிட்டி அப்பீஸ் பண்ணி பண்ணியே நமக்கு பழகி போச்சு, அப்ப இந்த இனிமேலும் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் ஒர்க் அவுட் ஆகாது அந்த ஸ்ட்ராட்டஜிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
அப்ப என்ன பண்றாங்க, நம்ம மைனாரிட்டியும் அப்பீஸ் பண்றதோட நிக்காம மெஜாரிட்டி பக்கமும் போகணும். அதனாலதான் 90% எங்க கட்சியில வந்து இருக்கிறவங்க பூரா இந்துக்கள் தான், வேலை தூக்குறது, முருகனுக்கு மாநாடு நடத்துறது. அப்ப நீங்க உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அப்ப அதனாலதான் சொன்னேன், இதை இப்ப சேகர் பாபு அவர்களோ இல்ல திமுகவோ இல்ல திமுக அரசாங்கமோ இதை விமர்சிக்கிறதுக்கு என்ன அருகதை இருக்குன்னு கேட்கிறேன் நான்.
ம். ம்.
என்ன அவங்க கிட்ட என்ன தார்மீக பொறுப்போ உரிமையோ இருக்கு இதை விமர்சிக்கிறதுக்கு?
இல்ல சார், இப்போ கரெக்ட்.
அப்ப முருகனுக்கு நீங்க தான் ஹோல்சேல் ஏஜென்டா?
இப்போ ஒரு கேள்வியை இப்போ அதிமுக நோக்கி ஒரு விமர்சனம் வைக்கப்படுது அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லாம இதை நீ ஏன் கேட்கற அப்படின்ற இடத்துக்கு நகரும் போதே நம்ம பலவீனமா இருக்கோங்கிறது தான் அதுக்கு பொருள்.
ஆஹா, அவங்க திமுக பண்ணுனதை பலகீனப்படுத்துவாங்க சொல்லி.
ம்.
என்னைக்காவது வந்து அதிமுக வந்து இறைவன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா? கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்ல இல்ல,
இந்துக்கள் எல்லாம் முட்டாள்கள், மூட பழக்க வழக்கத்தை ஃபாலோ பண்றேன்னு என்னைக்காவது அதிமுக யாராவது பேசியிருக்காங்களா?
திமுகலே சொன்னதில்லை சார்.
திமுக பல தடவை சொல்லியிருக்காங்க, நீங்க கேட்டதில்லை போல இருக்கு.
திராவிட இயக்கம் தான் சார் சொல்லியிருக்காங்க. திமுக வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தான்.
இப்ப நீங்க என்னைக்காவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மூட நம்பிக்கையை தான் நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லி ஆர் ராசாவோ யாரோ ஒருத்தர் பேசுவாங்க. மூட நம்பிக்கைகள் வந்து கிருஷ்ணானிட்டியில இல்லையா?
ம்.
மூட நம்பிக்கை வந்து முஸ்லிம்ஸ்ல இல்லையா? என்னைக்காவது பேசியிருக்காங்களா? மத்த மதத்துல இருக்க மூட நம்பிக்கையில பேசியிருக்காங்களா? இங்க ஒரு வார்த்தையை எடுத்து நீங்க காமிங்க, இருந்தா கூட எடுத்து உங்க வீடியோல கிளிப்பிங் போடுங்களேன் பாப்போம். அப்ப மூட பழக்க வழக்கத்தை எதிர்க்கிறதுனா கூட இந்துல இருந்தா தான் நீங்க எதிர்ப்பீங்களா? அப்ப நீங்க வந்து செக்குலர் கிடையாது, நீங்க you are pseudo secular, போலி சமசார்பு இல்லாத ஆளா நீங்க காமிச்சுக்கிறீங்க, you are pseudo. அப்ப இது மக்களுக்கு தெரியாதா?
ஓகே
அப்ப இதெல்லாம் வந்து குட்டு உடையப்படுதுங்கிறதுனாலதான் இங்க போய் முருகன் மாநாட்டை நடத்துறது.
ஓகே. ஸோ அப்போ இப்படி வச்சு இப்படி ஒரு கவுண்டர் நரேட்டிவ் வச்சுக்க வேண்டியதுதான்.
அப்போ நீங்க அதனாலதான் நான் சொன்னேன், நீங்க ஒரு நேரட்டிவை செட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க அதுக்கு தகுதியானவரான்னு பார்க்கணும்.
ம்.
பார்க்கலன்னா அது திமுகவுக்கு பெரிய பேக் ஃபயர் ஆகும்.
இப்ப நிறைவா இப்போ திமுக இப்படி ஒரு கவுண்டர் நரேட்டிவ் வைக்கிறாங்க, இப்படி பல நரேட்டிவ் வச்சுட்டே இருக்காங்க. அதை கவுண்டர் பண்ற இடத்துல உண்மையிலேயே அதிமுக அவ்வளவு எஃபெக்டிவா இருக்கா எதிர்கட்சியா?
இருக்காங்க, இல்லாம இல்லை.
ம்.
ஆனா முதல்ல வந்து ஒரு 2.5 வருஷம் வந்து அதுல இருந்து அந்த கடமையில இருந்து தவறிட்டாங்கிறது என்னுடைய பார்வை.
ஓகே, தவறி இருக்காங்க.
கண்டிப்பா அந்த நேரத்துல அவங்க annamalai யை வந்து போட்டியா எடுத்து கீழே இருக்கக்கூடிய 3வது இடத்துல இருக்கக்கூடிய ஆளை பார்த்து பார்த்து நீங்க சண்டை போட்டு போட்டு நீங்க சண்டை போட வேண்டியது முன்னாடி மேல இருக்கக்கூடிய ஆள் கூட போடணும்.
annamalaiயோட டாமினேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு. ஓகே.
அந்த இடத்துல அதிமுக முதல்ல 2.5 வருஷத்துல வந்து கோட்டை விட்டுட்டாங்க.
ம்.
எவ்வளவோ பிரச்சனைகள் வந்துச்சு. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் இந்த கள்ளச்சாராயம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய மொமெண்டம் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நடந்ததெல்லாம் பெரிய கேப்.
இல்ல சார், இப்பவுமே நிறைய அதிமுக ஆதரவாளர்களே யார் இந்த சாரு யார் இந்த தம்பின்னு சும்மா ஒரு ஹேஷ்டாக் கிரியேட் பண்ணிட்டா போதுமா? களத்துல கொண்டு போய் கீழே சேருங்க. கீழே போய் சும்மா யார் தம்பின்னு போடுறது, யார் தம்பின்னு என்னன்னே தெரியல. கீழே இருக்கிற மக்களுக்கு, கீழே ஓட்டு போடுறவங்களுக்கோ இது யாருக்கும் ஒண்ணுமே தெரியல. வெறும் சோசியல் மீடியால ஒரு பர்செப்ஷனை உருவாக்கிட்டா போதுமா? திமுக அவங்க கீழே எப்படி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு அதிமுக ஆதரவாளர்களே நிறைய சமூக வலைதளங்களை பேசுறது நம்ம பாக்குறோம். அந்த இடத்துல அதிமுக எதையோ ஒரு மிஸ் பண்றாங்களோ?
இல்ல அதெல்லாம் நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் they have missed it. அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ம்.
அவங்க சரியா வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா செயல்பட்டு இருக்க வேண்டியதுல செயல்படல. ஆனா இந்த யார் இந்த சாருங்கிறதெல்லாம் ஒண்டர்ஃபுல்லான ஃபீல்டு ஆக்டிவிட்டி.
ம்.
பர்சனலா நான் விட்னஸ் பண்ணேன். நான் வந்து மாலுக்கு போயிட்டு இருக்கும்போது மால்ல திடீர்னு நிற்கும் போது டக்குன்னு வந்து அவங்களுடைய ஆட்கள் பூரா சுத்தி நின்று யார் அந்த சாருங்கிற போஸ்டர். இது ஃபீல்டு இல்லையா இது?
ம்.
அதே மாதிரி எல்லா இடத்துலையும் போயிட்டு யார் இந்த சாருங்கிறது இன்னைக்கு தெரியாத, பேசாத, உச்சரிக்காத நபர் தமிழ்நாட்டுல இருக்காங்களா?
ம்.
அப்ப இது ஃபீல்டுல இந்த போராட்டத்தை நடக்காம எப்படி அதை உச்சரிக்க வைக்க முடியும்?
ம்.
இந்த யார் அந்த தம்பி இன்னைக்கு ரத்தீஸ்ங்கிற வார்த்தை இன்னைக்கு பாப்புலரா இல்லையா? ஆகாஷ் பாஸ்கர் ஒரு பேரை உச்சரிக்காத ஆட்கள் இருக்காங்களா? விக்ரம் ஜூஜு. அப்ப இத்தனை பேர்த்தனுடைய வண்டவாளம் பூரா வெளியே வருதுன்னா அதிமுக இதை வந்து ஸ்ட்ராங்கான முறையில வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தனாலதான் இன்னைக்கு மக்களால பேசப்படுது.
ம்.
இது வெறும் அதிமுக மட்டுமா பேசிட்டு இருக்காங்க? இன்னைக்கு மீடியாக்கள் பூரா இதை பேசுது, நம்ம பேசுறோம், அப்போ இன்னைக்கு பொதுமக்கள் பேசுறாங்க. அப்ப இதை வந்து மக்கள்கிட்ட இந்த கடந்த 1.5-2 வருஷமா வந்து சீரிய முறையில வந்து அவங்க செயலாட்டிட்டு இருக்காங்க.
Okay sir.
ஆனா இதை முதல்ல அந்த 2.5 வருஷமா இதை செஞ்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு ஏடிஎம்கேனுடைய பொசிஷன் இன்னும் ஆல் டுகெதர் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரென்த்ல இருந்திருப்பாங்க. அதை கொஞ்சம் அவங்க கோட்டை விட்டுட்டாங்கிறது என்னுடைய பார்வை.
நன்றி சார். இவ்வளவு நேரம் ரொம்ப நேரம் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி கௌதம்.